இஸ்லாமியர்கள் தொகுதிகளில் ஆயிரக்கணக்கில் போலி வாக்குகள், மொத்தத்தையும் தோண்டி எடுத்த SIR அதிகாரிகள். மு.க. ஸ்டாலினை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிய திருமாவளவன், வெளியான சீக்கிரட்டால் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே தமிழ்நாட்டில் SIR நடவடிக்கை தொடங்குவதற்கு முன்பே முதலமைச்சர் mk.stalin கொந்தளித்தது மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்தார். குறிப்பாக mk.stalin போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் 20,000 வரை போலி வாக்குகள் கண்டறியப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளிப்படையாகவே தெரிவித்தார். அதன் காரணமாகவே தற்போது அந்த தொகுதியில் அதிகாரிகள் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியுள்ளார்கள். ஆனால் முதலமைச்சர் mk.stalin இப்போது வரை என்னுடைய கொளத்தூர் தொகுதியில் எந்த போலி வாக்குகளும் கிடையாது என்று ஒரு பேச்சுக்காக கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை. அந்த அளவுக்கு அந்த தொகுதியில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதனால் கொளத்தூர் தொகுதியில் போலி ஓட்டுகளை நீக்கும் பணிகள் தீவிரமாக நடக்கிறது. அதனால் இந்த முறை கொளத்தூரில் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் வலுவான வேட்பாளரை நிறுத்தினால் அவரை மன்ன கவ்வ வைத்து விடலாம் என்றும் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு அங்குள்ள இஸ்லாமியர்கள் அதிகமாக உள்ள பகுதிகள் இடம்பெற்றுள்ள ஒட்டுமொத்த போலி வாக்குகளையும் நீக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய திமுக புள்ளிகள் போட்டியிடும் ஒவ்வொரு தொகுதிகளும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக முக்கியத்துவம் வாய்ந்த சில அதிகாரிகள் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு ஏரியாக்களிலும் 10,000 முதல் 15,000 வரை போலி வாக்குகள் இருப்பதை தற்போது கண்டறிந்துள்ளார்கள். அதிலும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் பகுதியில் ஒரு வீட்டுக்கு 100, 200 என்று வாக்குகள் இருப்பதாக தற்போது கூறுகிறார்கள். இதன் காரணமாகவே மு.க. ஸ்டாலினின் பதட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் இருமுனை போட்டி மட்டுமே இருந்த நிலையில் தற்போது 4 முனை போட்டி நடக்கப் போவதால் பெரும் அச்சத்தில் இருந்து வருகிறார் mk.stalin. அதோடு SIR-ஐ தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போனால் அவர்களும் விசாரணையை தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது SIR நடவடிக்கைகள் முடிந்த பிறகுதான் அந்த வழக்கின் தீர்ப்பை சொல்வார்கள் என்றும் தெரிய வந்திருக்கிறது. ஆனபோதும் தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிகாவின் திருமாவளவனும் SIR-க்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்கில் திஷா வடேகர் என்கிற பெண் வழக்கறிஞர் வாதாடப் போகிறாராம். முக்கியமாக திருமாவளவன் தலித் மக்கள் வாழும் பகுதி மட்டுமின்றி இஸ்லாமியர்கள் வாழும் பகுதிகளிலும் அந்தந்த ஏரியாவில் உள்ள முக்கிய புள்ளிகளை பிடித்து பல ஆயிரக்கணக்கில் போலி வாக்குகளை உருவாக்கி வைத்திருக்கிறாராம். அவரது கட்சியினர் போட்டியிடும் சில முக்கிய ஏரியாக்களில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் களப்பணியில் ஈடுபட்டிருந்த போது திமுகவினர் போட்டியிடும் தொகுதியை விட ஏராளமான போலி வாக்குகள் இருப்பதை கண்டுபிடித்து நீக்கியுள்ளார்களாம். குறிப்பாக இறந்தவர்கள், விலாசம் மாறியவர்கள் என யாரையும் இவர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்காமல் சில அதிகாரிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு பாதுகாத்து வந்துள்ளார்கள். ஆனால் இப்போது களப்பணியாற்றும் அதிகாரிகள் கண்டிஷன் பேர்வழிகள் என்பதால் மொத்த போலி வாக்குகளையும் காலி பண்ணிவிட்டார்களாம். அதன் காரணமாகவே தற்போது ஸ்டாலினை போன்றும் திருமாவளவனுக்கும் பதட்டம் அதிகரித்து விட்டதாம்.
அதனால் இந்த வாக்காளர் திருத்த சட்ட பணிகள் நிறுத்தினால் மட்டுமே மீண்டும் தன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை புரிந்து கொண்டவர் இந்த பணியை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக தங்களது விசிக சார்பிலும் SIR பணிகளை நிறுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். தன்னுடைய மனுவில் SIR படிவங்கள் மட்டுமின்றி அதில் உள்ள வாசகங்கள் பொதுமக்களும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதோடு SIR பணிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பெண் அதிகாரிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொள்ள தொடங்கியிருக்கிறார்கள். அதனால் இந்த பணியை தொடர்வதால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது. முக்கியமாக பீகாரை போன்று தமிழ்நாட்டிலும் லட்சக்கணக்கில் வாக்காளர்கள் பெயர்கள் விடுபட போகிறது. அதனால் இந்த SIR நடவடிக்கையை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை இது ஒரு தேவையற்ற வேலை என்று அவரது மனுவில் தெரிவித்துள்ளாராம். அந்த வகையில் இந்த SIR பணிகளால் போலி வாக்குகள் அனைத்தும் நீக்கப்பட்டு மு.க. ஸ்டாலினை போன்று திருமாவளவனும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாவார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி. நேற்றோடு விடைபெற்ற நீதிபதி b.r.gawai 5 முக்கிய தீர்ப்பு பட்டியல் வெளியானது. உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்த b.r.gawai 53வது தலைமை நீதிபதியாக கடந்த ஆண்டு மே 14ஆம் தேதி பதவியேற்றார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். வருகிற திங்கட்கிழமையோடு b.r.கவாய்க்கு 65 வயதாகும் நிலையில் அவர் பணி ஓய்வு பெற்றுள்ளார். மேலும் இந்த b.r.gawai 2000 ஆண்டில் ஜனவரி 17ஆம் தேதி நாக்பூர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தனது பணியை தொடங்கியவர். 2003ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி மும்பை ஹைகோர்ட்டில் நீதிபதியாக பதவியேற்றார். 2005இல் மும்பை நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதியானவர் 2019 உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். அதன் பிறகு 2024 மே மாதம் உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியானார். அவரது பதவி காலத்தில் 700 அமர்வுகளில் 300 வழக்குகளுக்கு தீர்ப்பு அளித்திருக்கிறார். குறிப்பாக பண மதிப்பிழப்பு செல்லுபடியாகும் என்பது குறித்த வழக்கு மற்றும் SC ST இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீட்டை அனுமதித்தது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி வந்த சட்டப்பிரிவு 370 ரத்து செய்தது. மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்று கூறியிருப்பது உள்ளிட்ட 5 முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளுக்கு அவர் தீர்ப்பு வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் 53வது புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் வருகிற 24ஆம் தேதியிலிருந்து பதவியேற்க உள்ளார். அடுத்த செய்தி. தாம்பரத்தில் ஒரே வீட்டில் 360 வாக்காளர்கள், எடப்பாடி அம்பலப்படுத்திய சீக்ரெட். அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், கடந்த 21 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வாக்காளர் திருத்தப் பணிகள் நடைபெறவில்லை. இதன் காரணமாக இறந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது. அதோடு போலி வாக்காளர்கள் அப்படியே இருக்கிறார்கள். வீடு மாறி சென்றவர்களின் பெயர்கள் 2 இடங்களில் இருக்கிறது. அதனால் இந்த வாக்காளர் திருத்தப் பணிகள் அவசியமான ஒன்றாகும் என்று கூறியிருக்கும் எடப்பாடி, சென்னையில் உள்ள RK நகரில் 44,000 போலி வாக்குகள் இருப்பதாக உயர்நீதிமன்றத்தில் அதிமுக வழக்கு தொடுத்தது நீக்கினோம். அதேபோன்று கரூரில் 10,000 போலி வாக்குகளை நீக்க வைத்தோம். இப்படி சென்னையில் பல தொகுதிகளில் நாங்கள் புகார் அளித்து போலி வாக்குகளை நீக்க வைத்திருக்கிறோம் என்று கூறியிருக்கும் எடப்பாடி, தாம்பரம் சட்டசபை தொகுதியில் உள்ள காயத்ரி நகர் 3ஆம் நம்பர் வீட்டில் 360 வாக்குகள் இருப்பதாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. அதேபோன்று 117வது நம்பர் வீட்டில் 150 வாக்குகள் இருப்பதாக கண்டறிந்துள்ளோம். அதனால் இவற்றையெல்லாம் தேர்தல் ஆணையம் சரி செய்ய வேண்டும் என்று புகார் அளித்திருக்கிறோம். முக்கியமாக சில பகுதிகளில் மாநகராட்சி ஆணையரும் ஆட்சியர்களும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு SIR பணிகளை சரியாக நடத்த விடாமல் தங்களுக்கு சாதகமான வேலைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அதனால் இதை தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் தாங்கள் புகார் அளித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதேபோல் ஒவ்வொரு பகுதிகளிலும் எவ்வளவு போலி வாக்குகள் இருக்கிறது என்பதை பாஜகவினரும் தேடி கண்டுபிடித்து உடனுக்குடன் அதை தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி அதிமுக, பாஜக என இரண்டு கட்சிகளும் போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டுவதால் தான் இந்த SIR பணிகளை நடக்கவிடக்கூடாது என்று திமுக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதோடு எப்படியாவது உச்சநீதிமன்றத்தின் மூலம் இதை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார்கள் என்றும் அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
ரசிகர்களின் அத்துமீறலை தடுக்க விஜய் போடும் புதிய தடை. நடிகர் விஜய் தனது பிரச்சாரத்தை தொடங்கிய போது அவரது ரசிகர்கள் பெரிய அளவில் அத்துமீறலில் ஈடுபட்டார்கள். அவர் செல்லும் கேரவனை பைக்கில் துரத்தினார்கள். பிரச்சாரம் நடைபெற்ற பல இடங்களில் மிகப்பெரிய அளவில் அலம்பல் செய்தார்கள். இந்த நிலையில்தான் விஜயின் கரூர் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தார்கள். அதனால் ஒரு மாத காலமாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் இருந்த விஜய் நாளை ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள JPR கல்லூரியில் காஞ்சிபுரத்தை சார்ந்த மக்கள் 2000 பேரை சந்தித்து பேசப்போகிறார். இதற்காக அனைவருக்குமே உரிய பாஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த அரங்கத்துக்குள் அனுமதிக்கப்பட உள்ளார்கள். முக்கியமாக இந்த கல்லூரி வளாகத்துக்குள் ரசிகர்கள் அத்துமீறி நுழைந்துவிடக் கூடாது என்பதற்காக கல்லூரியை சுற்றி தகரம் அடிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதோடு 50க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினரும் களத்தில் இறக்கிவிடப்பட உள்ளார்கள். அந்த அளவுக்கு தனது ரசிகர்களால் அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதனால் தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார் விஜய்.